அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் லக்ஷ்மி எழுதிய பூக்குழி. ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடத்தில் ஆலமரங்கள் நெருக்கமாக வளர்ந்திருந்த முடக்குக்கு சற்று தள்ளி சிறிது தூரத்தில்தான் அருள்மிகு முத்துமாரியம்மன் கோவில் இருந்தது. அவர்கள் வீட்டிலிருந்து அது கொஞ்ச தூரம்தான். பொடி நடையாக வெயில் கிளம்பும் முன் போய் வருவது சிரமமாக தெரியவில்லை. மேலும் வாரத்துக்கு இருமுறை தவறாது போய் வந்த பழக்கம் கோவில் தொலைதூரத்தில் இருப்பதாகவே தோன்றவில்லை. தோளில் கிடந்த துண்டை காக்கி சட்டை மீது இறுக்கி கட்டிக்கொண்டு கையில் தடியுடன் சிங்காரம் முன் நடந்தான். தேங்காய் பழ கூடையுடன் அவள் வேகமாக பின்னால் விரைந்தாள். கோவில் வெளிப்பிரகாரத்தில் ஒரு மூலையில் ஒரு சிறு கிணறு இருந்தது. வாளியால் தண்ணீரை மொண்டு காலை கழுவி கொண்டாள். சிங்காரமும் அவ்வாறே செய்த பின்னர் அவள் கற்பகிரகத்தின் முன்னால் வந்து நின்றபோது பார்த்தாள். அவளையும் முந்திக் கொண்டு அங்கே சில பெண்கள் நின்று கொண்டிருந்தனர். அபிஷேக ஆராதனை முடிந்து அம்பிகை சந்தனக்காப்பு அணிந்து கனகசபை வீட்டின் காணிக்கையான தங்கக்காசு மாலை அணிந்து அழகாக நின்று அருள் பொழிந்து கொண்டிருந்தாள். அகல்யா கொண்டு வந்த கூடையை வாங்கி தேங்காய் உடைத்து அர்ச்சனை செய்து தீபாராதனை காட்டி தட்டுடன் வெளியே வந்தார் அர்ச்சகர். கூடியிருந்த பெண்கள் ஜோதியை வணங்கி கும்பிட்டு பிரசாதம் பெற்றுக்கொண்டு கோவிலை வலம் வர புறப்பட்டனர். பெரியம்மா எப்படி இருக்காங்க கேட்டபடி கற்பூரத்தட்டை அவள் முன் நீட்டினார் அர்ச்சகர். அப்படியே தான் இருக்காங்க. போன வருஷம் ஆபரேஷன் செய்த கண்ணில் இப்ப பார்வையே இல்லை. இன்னொரு கண்ணிலும் காடராக்ட் ஆரம்பிச்சிடுச்சு. பார்க்கணும், உடனே ஆபரேஷன் செய்யணும்னு டாக்டர் சொல்லிட்டார். அவங்களை பார்க்க மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு கூறிக்கொண்டே கையில் இருந்த சில்லறையை தட்டில் போட்டு கற்பூர ஜோதியை வணங்கினாள். ஆத்தாளுக்கு தங்கத்தால கண்ணடகம் போடுவதாக வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இருக்கேன். அவர் உங்க வீட்டார் அவர் எப்படிமா இருக்கார்? பிள்ளையை பற்றி தான் அத்தைக்கு சதா கவலை, புலம்பிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் ஆகும் முன் ஊர் வந்து சேர்ந்துட்டா நல்லதுன்னு ஆத்தாளை வேண்டிக் கொண்டு இருக்கேன். வந்துடுவார், கவலைப்படாதீங்க. தீபாராதனை தட்டை சிங்காரத்தின் முன் நீட்டினார் அர்ச்சகர். அவர் நல்லபடியா ஊர் வந்து சேர்ந்துட்டா அவர் கூட நானும் இந்த வருஷம் அம்மனுடைய பூக்குழியில இறங்குவதாக வேண்டுதலை. சொல்லி முடிக்கும் முன் வார்த்தைகள் தடுமாறி தழுதழுத்தன. விழிக்கடையில் அரும்பிய நீரில் அவள் கண்கள் பளபளப்பதைக் கண்டு அர்ச்சகர் நெஞ்சம் நெகிழ்ந்தது. பெரிய தனக்காரர் கனகசபை ஐயாவின் மருமகளுக்கு எத்தனை பக்தி, பொறுமையான பொண்ணு, பஞ்சரத்தனம்மாள் கொடுத்து வச்சவங்க தமக்குள்ளே எண்ணிக்கொண்டார். சின்னவர் எப்போ வருவாருன்னு கடுதாசு போட்டிருக்கார். அத்தையோட உடம்பு நிலவரம் பற்றி விவரமா போட்டிருக்கேன். அம்மானா அவருக்கு உயிராச்சே, புறப்பட்டு வந்துடுவார்.
பிரசாத குடையை வாங்கி கொண்டாள். தங்கச் சிலை போல இந்த அழகு மனைவியை நினைத்து கொண்டாவது மனுஷன் பறந்து வரமாட்டான். என்ன வேண்டியிருக்கு வெளியூர் உத்தியோகம் என்று எண்ணியபடி அர்ச்சகர் உள்ளே திரும்பினார். கோவிலை வலம் வந்துவிட்டு அவள் வீட்டுக்கு விரைந்தாள். பஞ்சரத்னம் பூரணியின் உதவியுடன் தட்டு தடுமாறி எழுந்து பல் விளக்கி முகத்தை கழுவிக்கொண்டு ஊஞ்சலில் வந்து உட்கார்ந்தாள். செம்பு நிறைந்து வழிந்த பசும்பாலை பூரணி கொண்டு வந்து அடுப்பு அருகே மேடை மீது வைத்து விட்டிருந்தாள். உள்ளே நுழைந்து அவசரமாக அடுப்பை மூட்டி பாலை காய்ச்சி காஃபியை கலந்தாள். சர்க்கரைக்கு பதில் செயற்கை இனிப்புச் சொட்டுகளை துளி ஊற்றிக்கொண்டு வந்து மாமியாருக்கு அருகே காஃபி டம்ளரை வைத்தாள். பூரணிக்கும் சிங்காரத்துக்கும் இரண்டு டம்ளர் நிறைய காஃபியை சர்க்கரை போட்டு கலக்கி கொண்டு வந்து கொடுத்தாள். தனக்கும் ஒரு டம்ளர் எடுத்து வைத்து கொண்டாள். என்னவோ யோசனையுடன் பஞ்சரத்தினம் காஃபியை ஒரே வாயாக பருகி முடித்தாள். அதற்கு பின் அகல்யாவுக்கு தொடர்ந்து வேலைகள் இருந்தன. அவசரமாக அவளும் காஃபியை விழுங்கிவிட்டு மாமியாரை கையை பிடித்து அழைத்து குளியல் அறைக்குள் உட்கார வைத்தாள். இளம் சூடான வெந்நீரை பச்சை பிள்ளைக்கு குளிப்பாட்டுவது போல் ஊற்றி பஞ்சரத்தினத்துக்கு குளிக்க உதவினாள். வேறு உடுத்த செய்து நெற்றியில் திருநீற்றை கோடாக இட்டு மாமியாரை கைப்பிடியாக அழைத்து வந்து நாற்காலியில் உட்கார வைத்தாள். பின்னர் ஒரு சிறு கிண்ணத்தில் கொதிக்க வைத்து தயாராக வைத்திருந்த ஊசி குழாயில் வைத்தியர் கற்றுக் கொடுத்தபடி இன்சுலின் மருந்தை அளவோடு இழுத்து மாமியாருக்கு ஊசி ஏற்றினாள். கேழ்வரகு மாவில் தயாரித்த கஞ்சியை ஆற வைத்து எடுத்து வந்து சாப்பிட சொல்லி வற்புறுத்தினாள். படுதா மறைச்சாப்புல கண்ணை என்னவோ மறைக்குது, ஒண்ணுமே தெரியல என்று கிழவி புலம்பினாள் கஞ்சியை குடித்துவிட்டு. இந்த கண்ணை ஆபரேஷன் செய்தாலே நல்ல பார்வை வந்துடுமத்தே. நம்ம ஆத்தாளிடம் வேண்டிக்கிட்டு இருக்கேன். பூரணி உங்களோட துணையாய் இருப்பா. நான் தென்னந்தோப்பு வரை சிங்காரத்தோட போயிட்டு வரேன். தென்னை இறக்க ஆளுங்க காத்துக்கிட்டு இருக்காங்க என்று கூறிவிட்டு கிளம்பினாள். சிங்காரம் காய் இறக்கும் ஆட்களை முதல் நாளே ஏற்பாடு செய்து விட்டிருந்தான். அவர்கள் திமு திமு என்று புழக்கடை பக்கம் நின்று கொண்டிருந்தனர். சிங்காரம் மேற்பார்வையில்தான் என்றாலும் எஜமானியின் கண்காணிப்பும் தேவையாயிற்றே. ஒரு மணி நேரத்துக்குள் பல நூறு காய்களை அவர்கள் இறக்கி தள்ளி அவைகளை பின்னால் இருந்த அறைக்குள் கொண்டு வந்து குவித்து விட்டனர். அவர்களுக்கு பேசிய கூலியை பட்டுவாடா செய்ய அவள் உள்ளே வந்து எதிர்ப்புறத்து அறைக்குள் இருந்த பெரிய இரும்பு பீரோவை திறந்தாள். வரிசையாக ஒரு பக்கத்தில் கம்பியில் தொங்கிய பல சேலைகளின் சூழலில் இருந்த நீல வண்ண ஷிஃபான் சேலை அவள் கண்களில் சட்டெனப்பட்டது. புகை போல் அத்தனை மெல்லிய துணி, உடல் முழுவதும் வாரி இறத்தார் போல் ஊதா வண்ண பூக்கள். யாரோ பம்பாய் வரை வந்த நண்பரிடம் அந்த சேலையையும் ஒரு டப்பா லாவெண்டர் பவுடரையும் அவள் கணவன் அவளுக்காக அனுப்பியிருந்தான். இரண்டு மாதங்களுக்கு முன்னர் அவை அவள் பெயருக்கு தபாலில் பம்பாயிலிருந்து வந்தன. புடவையை அவள் அணிந்து கொள்ளவே இல்லை. அவன் வந்த பிறகு உடுத்திக் கொள்வதாக உத்தேசித்து இருந்தாள்.
புடவை புறாவின் அடிவயிற்றை தொட்டது போல் மிருதுவாக கையுக்குள் அடங்கிவிடும் அளவிற்கு புழுவாக துவண்டு கசங்காது இருந்ததை அவள் பலமுறை சோதித்து வியந்திருந்தாள். இன்று அதை தொட்டபோது அந்த புடவையை கடையில் வாங்க அவன் நின்று கொண்டு யோசித்து வண்ண வண்ண குவியல்களிடையே அதை தேர்ந்தெடுத்து புன்முறுவலிப்பது போன்றதொரு கற்பனை உள்ளத்திலே எழவே அவன் கைப்பட்ட அந்த சேலையை தன் முகத்தோடு அழுத்தி கொண்டாள். நெஞ்சின் பிரிவின் துன்பம் பாறையாக அழுத்தியது. கண் கலங்கி போனாள் அகல்யா. மாமியாரின் அதட்டல் குரல் கேட்டு விழிப்புற்று மேல்தட்டில் இருந்த பணத்தை எடுத்துக்கொண்டு விரைவாக வெளியில் வந்தாள். கூலி பட்டுவாடா செய்துவிட்டு அவள் உள்ளே வந்தபோது மாமியார் கேட்டாள், ராஜா கிட்ட இருந்து கடுதாசி வந்து எத்தனை நாளாகுது? சுவரில் தொங்கிய காலண்டரில் அவள் கண்கள் பாவின. ஒரு மாசத்துக்கு மேல் ஆகிறதத்த. வாரத்துக்கு ஒரு முறை எழுதினவன் ஏன் இப்படி கம்முன்னு இருக்கான்? அதே கேள்விதான் அகல்யாவின் உள்ளத்திலும். ஏன் கடிதமே காணவில்லை? ஊருக்கு கிளம்புறதுக்கு முந்தி வேலைகள் அதிகப்படியா இருக்கும், கடுதாசி போட நேரம் இருக்காது. அதனால் உன் புருஷனுக்கு நல்லா சப்பக்கட்டு கட்டி பேசுற. ராஜு இப்படி சோம்பேறியா இருக்கப்படாது. இங்கே நமக்கு என்ன இல்லை, கண்காணாத தேசத்துல. சிறிது பொழுதில் தெருவில் புழுதி பரப்பிக் கொண்டு ஒரு கார் வந்து நிற்பதை நடையில் நின்றபடியே அகல்யா கவனித்து விட்டாள். மாமியார் பஞ்சரத்தனத்துக்கு எப்பொழுதுமே காது கூர்மை அதிகம். அதுவும் கண் பார்வை மங்கத் தொடங்கியதிலிருந்து அது இரட்டிப்பாகிவிட்டிருந்தது. வாசல்ல என்ன சத்தம், யாருன்னு பார், மருமகளை அதட்டினாள். சேலத்திலிருந்து அவர்களது தூரத்து உறவுக்காரி பார்வதி வந்திருந்தாள். அவளது கணவனுக்கு அங்கே பெரிய அளவில் சாய வியாபாரம். பங்களா, கார் என்று தனது மூன்று பிள்ளைகள், அவர்களது மனைவிகள், வீடு கொண்ட மட்டில் பேரப்பிள்ளைகள் என அவள் ஓஹோ என்று வாழ்ந்து கொண்டிருப்பவள். நான்கு மாதத்திற்கு ஒரு தடவையாவது தங்கள் வீட்டு அம்பாசிடரில் பேரப்பிள்ளைகளை வாரி போட்டுக்கொண்டு அருள்மிகு முத்துமாரியம்மனை தரிசிக்க அவள் சேலத்திலிருந்து வந்து விடுவது வழக்கம். வருகிறவள் பஞ்சரத்தினத்துக்கு சாப்பிட முறுக்கு, மைசூர் பாகு என்று எதையாவது கட்டி கொண்டு வருவதுடன் ஒரு மூட்டை ஊர் வம்பையும் எடுத்து வருவாள். அரை மணிக்கு மேல் அவளால் இருக்க முடியாது. கோவிலில் அர்ச்சனை ஆராதனைகள் முடித்து கொண்டதுமே அன்னி பஞ்சரத்தனத்தை பார்த்து பேசிவிட்டு உடனடியாக ஊருக்கு திரும்பிட வேண்டும். மொட்டையடித்து காது குத்தி இருந்த தன் கடைக்குட்டி பேரனை இடுப்பில் சுமந்து கொண்டு பெரியவனின் இளைய மகளை கையில் பிடித்துக்கொண்டு அவள் காரிலிருந்து இறங்கினாள். வீட்டு முன்படிகள் மீது ஏறி வராண்டாவிற்குள் வருவதற்குள் அவளுக்கு மூச்சு வாங்கியது. குழந்தையை கொடுங்க, நான் தூக்கிக்கிறேன். ஓடி சென்று அவளிடம் இருந்த மொட்டை பையனை வாங்கி தன் இடுப்பில் வைத்துக் கொண்டாள் அகல்யா. வந்தவள் அவளை ஏற இறங்க பார்த்தாள். ம், எப்ப இந்த வீட்டுல இப்படி ஒரு சின்ன பையன் விளையாட போறான்? ஆமா, ராஜு எப்போ ஊருக்கு வரப்போகுதான்?
உரிமையுடன் அதட்டி கேட்ட வண்ணம் பார்வதி பேத்தியை இழுத்து கொண்டு உள்ளே வந்தாள். முகம் சிவந்து போன அகல்யா மௌனமாக தொடர்ந்தாள். தங்கசாமி, அந்த கூடையையும் சூக்கு சொம்பையும் கொண்டு வந்து உள்ளவை என்று டிரைவருக்கு உத்தரவிட்ட பார்வதி வேகமாக ஹாலுக்குள் சென்றாள். பார்வதியா, வா உட்காரு, வாய் நிறைய சிரித்து கொண்டு வரவேற்றாள் பஞ்சரத்தனம். மகிழ்ச்சியுடன் சோடா பாட்டில் கண்ணாடி வழியே உறுத்து பார்த்தாள். ம்ஹும், பார்வதி அவளுக்கு நிழலாகத்தான் தெரிந்தாள். வேலைக்காரி பூரணியிடம் குழந்தையை கொடுத்துவிட்டு விருந்தாளி அம்மாள் உட்கார ஒரு நாற்காலியை தூக்கி வந்து மாமியார் எதிரே போட்டாள் அகல்யா. பின்னர் புடவை தலைப்பை இழுத்து சொருகிக் கொண்டு சமையல் அறைக்கு ஓடினாள். வெகு தூரத்திலிருந்து வந்திருக்கும் விருந்தாளிகளுக்கு காஃபி பலகாரம் தயாரிக்க வேண்டாமா? பெரியவன் மகளுக்கு இரண்டு மாதத்திற்கு முந்தி காய்ச்சல் வந்து ஆச்சு போச்சுன்னு போயிடுச்சு. மாவிளக்கு போட்டு பாவாடை சாத்துறதா வேண்டிக்கிட்ட. அப்படியே உன்னையும் பார்க்கலாம்னு வந்தேன். நமக்கெல்லாம் முத்துமாரிதானே குலதெய்வம். படபடவென்று அவள் பேசியது அடுப்பருகில் நின்ற அகல்யாவுக்கு நன்றாக கேட்டது. இருந்து சாப்பிட்டுட்டு போயேன், எப்ப வந்தாலும் இப்படி கொதிகஞ்சியை காலில் ஊத்திக்கிட்டு என்று அன்போடு கடிந்து கொண்டாள் பஞ்சரத்தனம். தன்னை காண யாராவது உறவினர்கள் வெகு தொலைவில் இருந்து வந்துவிட்டால் அவளுக்கு பெருமை பிடிபடாது. மகிழ்ச்சியில் மூழ்கி போய்விடுவாள். உனக்கு ஊர்ல இருந்து சாத்துக்குடி பழமும் வீட்டுல சுட்ட நெய்யப்பமும் கொண்டிருக்கிறேன். அத்தோடு அம்மன் பிரசாதம் கொஞ்சம் வச்சிருக்கேன். எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வைக்க சொல். அர்ச்சனையான கையோட ஊருக்கு திரும்பிடணும்னு இவர் உத்தரவு போட்டிருக்கிறார். குளியலறை பக்கம் பேத்தியுடன் விரைந்தாள் பார்வதி. முகத்தை கழுவி தலையை சீராக்கி கொண்டு பேத்தியின் முகத்தை கழுவி துடைத்து விட்டபடியே பார்வையை சுழற்றினாள். பெருக்கி துடைத்த வீடு எங்கு திரும்பினாலும் சுத்தமாக காணப்பட்டது. அவளுக்கு மூன்று மருமகள்மார்கள் இருந்தனர். ஏகப்பட்ட வேலையாட்கள் வேறு. ஆனாலும் அவர்கள் பங்களா இப்படி ஒரு நாளும் சுத்தமாகவே இருந்ததில்லை. இங்கே அழுக்கு துணி, அங்கே புத்தக குவியல், காலில் இடரும் பொம்மைகள், ரேடியோ பெட்டியின் அலறல் ஒருபுறம். வயது காலத்திலே அமைதியும் நிம்மதியும் துளியாவது அவளுக்கு இருந்தனவா? அகலியா அவர்களுக்கு உப்புமா தயாரித்துக் கொண்டிருந்தாள். ஆனாலும் பார்வதியின் ஓங்கிய குரல் அவளுக்கு கேட்கத்தான் செய்தது. பாலக்கரையண்ணன் மகள் நிர்மலாவை உன் மகனுக்கு கட்டணும்னு ஒத்த காலில் நின்னியே, இப்ப செய்தி தெரியுமா? பஞ்சரத்னம் வம்பை கேட்க நாற்காலியை இன்னும் சற்று அருகில் நகர்த்தி கொண்டாள். அந்த பெண்ணை கடைசியில எங்க ஊரில்தான் நம்ம உறவுக்கார பையன் ராமலிங்கத்துக்கு கட்டி கொடுத்தாங்க. தாய்க்கு அவன் ஒரே பிள்ளை, ரொம்ப படித்தவன், சொந்த வியாபாரம், வீடு வாசல் வசதியாத்தான் இருக்கிறவங்க. என்ன லாபம்? அந்த பொண்ணு மாமியாரை சீராகவே கவனிக்கிறதில்லை. அந்த அம்மாவை அது என்ன பாடுபடுத்துறது தெரியுமா? அப்படியா? மூச்சை இழுத்து கொண்டாள் பஞ்சரத்னம். உன் மகன் நிர்மலாவை கட்டிக்க மாட்டேன்ட்டான்னு நீ மூஞ்சியை தூக்கி வச்சு கொண்டு இருந்த. அவன் கல்யாணத்தின் போது கூட நீ கலகலப்பா இருக்கல. நீ தப்பித்து கொண்டதற்கு ஆத்தாளுக்கு கும்பிடு போட்டுக்கோ.
நிர்மலாவுக்கு படிச்சுட்டோன்னு ரொம்ப திமிர். படுக்கையை விட்டு எழுந்திருக்க மணி எட்டாகுதாம். மாமியாக்காரி தான் இந்த வயசுல முட்டி நோவோட எழுந்திருச்சு காஃபி பலகாரம் பண்ணி மருமகளுக்கு ரெடியா வைக்கிறா. கேட்டுக்கோ கதையை. சதா அந்த வீட்டில் புருஷனுக்கும் மனைவிக்கும் சண்டை, மண்டை உடையுதான். அடப்பாவமே, நம்ம குலதெய்வம் தான் உனக்கு ஒரு நல்ல மருமகளை தேடி கொடுத்துருக்கான்னு நினைச்சுக்கோ. அகல்யா உன்னை ரொம்ப நல்லா கவனிக்கிறதுன்னு அங்கே எல்லாம் ஒரே பேச்சா இருக்கு. பஞ்சா, நீ கொடுத்து வச்சுவ. பொண்ணு மட்டும் என்ன, பாக்குறதுக்கு தொடச்சி வச்ச குத்து விளக்கு மாதிரி பளிச்சுன்னு எத்தனை அழகா இருக்கா. அப்படியே உன்னை பாத்துக்கிறா. வீட்டை எப்படி நக நகன்னு வச்சிருக்கா. பஞ்சரத்தனத்தின் காதுகள் குளிர்ந்தன. நெஞ்சு பெருமிதத்திலே விம்மி தணிந்தது. நீ சொல்றது அத்தனையும் உண்மை. உன்னை எடுத்துக்கிட்ட மகமாயி எனக்கு இன்னொன்ன கொடுத்துட்டு போயிருக்கா. கண் பார்வை மங்கின சமயம் அகல்யா மட்டும் என்னை குழந்தை போல் கவனித்து காட்டி நான் என்ன கதியாய் இருப்பேனோ தெரியாது. ஒப்புக்கொண்டாள். சாப்பாட்டறையில் மேஜை மீது இலைகளை பரப்பி நீர் தெளித்து உப்மாவையும் தேங்காய் சட்னியையும் பரிமாறி அவர்களை சாப்பிடச் சொல்லி உபசரித்தாள் அகல்யா. காஃபி டம்ளர்களை கொண்டு அருகில் வைத்துவிட்டு மாமியாரின் கரத்தை பிடித்து அன்புடன் அழைத்து வந்து மேஜை அருகே இன்னொரு நாற்காலியில் உட்கார்த்தினாள். உங்களுக்கு சாப்பிட சாத்துக்குடி புழிஞ்சி டம்ளரில் வச்சிருக்கிறேன். இன்னைக்கு மட்டும் போனால் போகுதுன்னு அம்மன் பிரசாதம் ஒரு ஸ்பூன் மாவிளக்கு மாவை தட்டிலே வச்சிருக்கேன், சாப்பிடுங்க சிரித்து கொண்டே சொன்னாள். பின்னர் அந்த மொட்டை பையனை வேலைக்காரியிடம் இருந்து வாங்கி கொண்டு டம்ளரில் தயாராக வைத்திருந்த பசும்பாலை வற்புறுத்தி அவனை குடிக்கச் செய்தாள். ஈரத்துணியால் அவன் வாயை துடைத்து சுத்தம் செய்தாள். விடுவிடுவென்று அவள் செய்த அனைத்தையும் வாயை பிளந்தபடி வியப்புடன் பார்வதி கவனித்தாள். அவளுக்கும் இருக்கிறார்களே மருமகப் பெண்கள், யாரிடமாவது இந்த சுறுசுறுப்பு இருக்கா? உள்ளூர ஏக்க பெருமூச்சுடன் அவசரமாக உப்புமாவை விழுங்கி காஃபியை பருகினாள். பின்னர் விருந்தாளி அவர்களிடம் வெற்றிலை பாக்கு குங்குமம் பெற்றுக்கொண்டு பிரியா விடைபெற்று கொண்டு புறப்பட்டு விட்டாள். பார்வதி கூட கேட்டுட்டா, ராஜா ஏன் இன்னும் கடுதாசி போடலன்னு.
அதற்குப் பின்னர் சமையல் வேலையில் அகல்யா மும்முரமாக ஈடுபட்டு விட்டாள்.
கிழவி முணுமுணுத்து கொண்டிருந்தாள். தளதளவென்று உலையில் பொங்கிய அரிசியைப் போல் அவள் உள்ளத்து உணர்வுகள் பொங்கி அலைமோதின. ஒரு மாதத்துக்கு மேலாகிவிட்டதே, ஏன் அவர் இன்னும் எழுதலை? உடம்புக்கு ஏதாச்சும்? சாதத்தை கரண்டியால் கிளறிவிட்டு கொண்டிருந்தாள். காதில் போஸ்ட் என்ற வார்த்தை தேனாக ஒலித்தது. அவ்வளவுதான், ஒரே பாய்ச்சலாக வாசலுக்கு வந்து விட்டாள். தபால்காரரின் கையில் கண்ட அந்த வெளிநாட்டு கடித உறை அவளது மூச்சை மகிழ்ச்சியில் அமுக்கி பிடித்தது. கடிதத்தை வாங்கி கொண்டு கதவை தாழிட்டு விட்டு உள்ளே வந்தாள். ராஜிகிட்ட இருந்தா கடுதாசு வந்திருக்கு, படி. நாற்காலியிலிருந்து கிழவி தள்ளாடி கொண்டு எழுந்து நின்றாள். விழுந்து விடா வண்ணம் மேஜையை பிடித்து கொண்டாள்.
உறைக்குள் இரண்டு கடிதங்கள் இருந்தன. ஒன்று அவன் தாயாருக்கு, மற்றொன்று அவளுக்கு. அவள் முதலில் பஞ்சரத்தனத்தின் கடிதத்தை பிரித்து உரக்கப் படித்தாள். மிகவும் சுருக்கமாகத்தான் எழுதியிருந்தான். அன்புள்ள அம்மா அவர்களுக்கு ராஜ்குமார் வணக்கம் பல செய்து எழுதி கொண்ட கடிதம். நான் விரைவில் ஊருக்கு திரும்ப இருக்கிறேன். இன்னும் சில வாரங்களில் என் ஒப்பந்தம் முடிவடைந்து விடுகிறது. உடனே கிளம்பி விடுவேன். ஊருக்கு புறப்படும் முன் கவனிக்க வேண்டிய வேலைகள் பல இருக்கின்றன. அவைகளை முடிக்க வேண்டும் என்று நான் அவசரப்படுவதால் தான் கடிதம் எழுதக்கூட பொழுது இருக்கவில்லை. தாமதத்துக்கு மன்னிக்கவும். உங்கள் உடம்பு இப்பொழுது எப்படி இருக்கிறது? அகல்யா உங்களை அப்போதைக்கு அப்போது டாக்டரிடம் அழைத்துச் சென்று கவனித்துக் கொள்கிறாள் என்று நம்புகிறேன். நான் சுகம், ஆனால் உங்கள் நினைவாகவே இருக்கிறேன். மற்றவை பின்னர். அன்புள்ள ராஜ். கிழவி கடிதத்தை இருமுறை படிக்கச் சொல்லிவிட்டு கேட்டாள். நெஞ்சை அடைத்த ஆசை கண்களில் நீராக பெருகவே கண்ணாடியை கழற்றிவிட்டு புடவை தலப்பால் மெல்ல துடைத்து கொண்டாள். சாப்பாட்டுக்கு நாக்கு செத்து போய் வரப்போகிறான். என்னத்துக்கு தன்னை தண்டிச்சுக்கணும்? கடல் போல வீடு இருக்கு, நஞ்சை புஞ்சைன்னு நிலம் இருக்கு. உன் மாமனார் பாடுபட்டு சேர்த்து வச்ச பணம் பேங்கில வட்டி போட்டு கிடக்கு. கவனிச்சிக்க நீ இருக்க. இத்தனையும் விட்டுட்டு. கிழவி பெருமூச்செறிந்தாள். தனக்கு கணவன் எழுதியிருந்த கடிதத்தை சப்தமிடாமல் பிரித்து அவள் மௌனமாக கவனித்தாள். இன்ப உணர்வில் நெஞ்சு படபடவென்று அடித்து கொண்டது. அன்புமிக்க என் அகல்யா, எப்பொழுது ஊருக்கு வருவோம் என்று துடித்து கொண்டிருக்கிறேன். உங்களையெல்லாம் விட்டு இங்கே வந்தது பிசகுதான், ஒப்புக்கொள்கிறேன். படித்து விட்டோம். கட்டடக்கலை நுணுக்கங்களை சரவணன் அவர்களிடம் பயிற்சி பெற்றோமே. அவர் கூப்பிடுகிறார், எப்படி மறுப்பது என்று நன்றி கடனுக்காக ஒப்புக்கொண்டு புறப்பட்டு வந்தேன். வருடங்கள் இரண்டு ஓடிவிட்டன. வீட்டையும் அம்மாவையும் நினைக்காத நாள் இல்லை. உன் அழகு முகத்தை எண்ணி ஏங்காத நேரம் இல்லை. நாட்கள் நெருங்க நெருங்க என்னுள்ளே ஒரு பரபரப்பு ஏற்பட்டுவிட்டிருக்கிறது. அவசரமாக இந்த கடிதத்தை எழுதுகிறேன். மூச்சுவிட நேரமின்றி வேலைகள் என்னை அழுத்தி கொண்டிருக்கின்றன. பகலில் வெயில் மண்டையை பிளக்கிறது. இரவில் ஒரே குளிர். ஊசி குத்துவதைப் போல் காற்று உடலை குத்தும்போது நானாக தேடிக்கொண்ட வம்பு இது என்று நொந்து கொள்கிறேன். யாரையும் குற்றம் சொல்வதற்கில்லை. என் தொழில் திறமையை நிரூபிக்க வேண்டும் என்ற பிடிவாதம் என்னை கொண்டு வந்து பஹ்ரைனில் நிறுத்தி வைத்திருக்கிறது. நீ உடனடியாக பதில் போட வேண்டும். ஏனெனில் நான் வர நாட்கள் சிலதான் இருக்கின்றன. உனக்கு இங்கிருந்து நான் என்ன வாங்கி வர வேண்டும்? இங்கு என்னென்ன கிடைக்கின்றன என்பதை பற்றி ஏற்கனவே உனக்கு விவரமாக நான் பல தடவைகள் எழுதியிருக்கிறேன். எனக்கு பிடித்தமான மிட்நைட் சென்ட் பாட்டில் ஒன்றை உனக்கு வாங்கி வைத்து விட்டேன். என் பயணம் வாசனையாக ஆரம்பிக்கட்டும் என்ற கருத்தில் கடைசி கடைசியாக இன்னொரு விஷயம்.
நான் ஊருக்கு வந்ததும் நேரில் சொல்லி ஆச்சரியமூட்ட விரும்புகிறேன். அதுவரை அது ஒரு சஸ்பென்ஸாக இருக்கட்டும். கடிதம் தொடரும் என்று முடிக்கவா? உன் அன்புள்ள கணவன் ராஜு. அடுப்பில் கொதித்த சாதத்தின் நினைப்பு வந்ததும் அவள் உள்ளே ஓடினாள். சாதத்தை வடித்து பானையை இறக்கி மேடையின் மீது வைத்துவிட்டு கடிதத்தை மறுபடியும் படித்தாள். பகல் உணவுக்கு பின் இருமுறை படித்தாள். மாலையில் மாடி அறையை சுத்தம் செய்து படுக்கை விரிப்புகளை உதறி கட்டிலின் மீது விரித்துவிட்டு மறுபடியும் அந்த கடிதத்தை படித்தாள். அருகே தலைமாட்டில் சாய்ந்த வாக்கில் இருந்த புகைப்படத்தில் சிரித்து கொண்டிருந்த கணவனை பரிவுடன் பார்த்தாள். படத்தை எடுத்து புடவை தலைப்பால் அதன் மீது இல்லாத தூசியை மெல்ல துடைத்தபோது அந்த நினைவு வந்துவிட்டது. சாப்பிட்டுவிட்டு கையை கழுவி கொண்டு நிற்பவனிடம் அவள் துவாலையை நீட்டுவாள். அவன் வேடிக்கையாக அவள் முந்தானையிலேயே துடைத்து கொண்டு அவளை அப்படியே தன் அருகில் இழுத்து விளையாடுவான். அந்த நினைவு நெஞ்சு கிளர்ச்சி ஊட்டவே அவள் மறுபடியும் போட்டோவை பரிவுடன் பார்த்தாள். என்ன வேணும், நீங்க சுகமா ஊருக்கு வந்தால் அதுவே போதும் என்று சொல்லி முடிப்பதற்குள் அவள் கண்கள் கனத்து விட்டன.